அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இதில் மகர ராசிக்கான பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த 7.5 ஆண்டு காலமாக ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தது. இந்த ஏழரை சனியின் காலங்களில் இந்த மகர ராசிக்காரர்கள் பல பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. வேலை இழந்திருப்பாங்க, தொழில் மிகவும் முடங்கி இருக்கும், பணப்பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க, இன்னும் குடும்பத்தில் பல பிரச்சனை வந்திருக்கும், குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பார்கள், வேலை இழந்திருப்பார்கள், வேலை மாற்றமாகியிருக்கும். வேலை மாற்றம்னாலும் போய் ஒரு நிம்மதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்த பாடு இல்லாமல் அங்கேயும் பிரச்சனையோடு இருந்திருப்பாங்க. இப்படி உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, இப்படியெல்லாம் இந்த 7.5 ஆண்டு காலமாக படாத பாடுபட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலகிவிட்டது. இனி அவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஏற்படும். உடலில் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், மன அமைதி வரும், எடுத்த செயலில் வெற்றி பெறுவார்கள், சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க, இழந்த புகழை மீட்டுவாங்க, தனவரவு வரும். அதே போல பிரிந்த கணவன் மனைவிகள் இணைவார்கள். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், திருமணம் கைகூடும். நான் பாருங்க, கரெக்டாக இந்நேரம் நிறையா பேர்த்துக்கு திருமணம், பெண்களுக்கு திருமணம் கைகூடி வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இனிமேல் திருமணம் கைகூடும். அது மாதிரி அமைப்புகள் இனிமேல் நிகழும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், இடங்கள் வாங்கலாம், புதிய தொழிலில் பண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், திடீர் பண வரவுகள் இனிமேல் உண்டாகும்.
தாய் வழி தந்தை வழி சொத்துக்களில் நமக்கு லாபத்தை உண்டு பண்ணும். திடீர் பணவரவுகள், அதுவும் எந்த மாதிரியான இந்த லாட்டரி, ஆன்லைன் ட்ரேடிங் இது போன்றவற்றினால் திடீர் பண வரவுகள் இந்த மகர ராசிக்கு கிடைக்க உள்ளது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். வேற ஊருக்கு போனவங்க திருப்பி தன்னுடைய ஊருக்கு வந்து சேருவாங்க. இந்த மாதிரி மிகவும் நல்ல பலனெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்குது. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு. குரு பகவான் 5ஆம் இடத்துல இப்போ இருக்கார். சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். இதை விட வேறு என்ன வேணும்? மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி மிகவும் நல்ல பலனை அடையக்கூடியவர்களில் மகரமும் ஒன்று என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிரதோஷம் தோறும் சிவபெருமானை வழிபட வேண்டும். பிரதோஷத்திற்கு சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள், நல்ல பலனை தருவார். அதற்கு அடுத்தபடியாக முருகன், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகள் கிடைக்கும். பழைய புகழ் கீர்த்தி இதெல்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.